ஆ ஓடி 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 ஆ ஓடி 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 ஓடி
முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதனியா ஸ்ரீ ஆதனூர் ராமநாதன் சேர்வை நினைவாக தானியா ஸ்ரீ அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கப்பட்டி புரையும் சந்திரு.
ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக பாளையூர் மீனாட்சி நினைவாக வல்ல நாட்டார் நம்பிக்கை சின்னையா அம்பலம்.
ஆ ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரளிங்கா. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமன்.
அண்ணா விட்டுடுங்க விட்டுண்ணா போட்டோம். அண்ணா வேணாம் விட்டு அண்ணா இங்கே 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 வச்சுக்க. அண்ணா வரேன் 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 வரேன்
கார்களுக்கு கவனம்.
மாடு மாடு போட்டோம். ஆ ஓடி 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 ஓடி
நான்காவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi Amaravathi Pudur Velukrishnan Ambalam.
ஓடி ஓடி முன்னாடி முன்னாடி போய்
தற்பொழுது ஐந்தாவதாக Kattakurichi S M K Murugan Janani பால் பண்ணை ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு. மாட்டோட மொத்தம் பத்து வண்டிகள்.
அண்ணா எல்லாரும் ஒன்றா மறியாம ஒரு ஒரு ஆளாக மாறி போங்க. அது தப்புறாங்க அங்கேருந்து. நம்மள எதுவும் சொல்ல மாட்டாங்க.
மீண்டும் முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதனியா ஸ்ரீ பார்கவன் ஆதனூர் ராமநாதன் சேர்வை நினைவாக தானியா ஸ்ரீ அவர்களுடைய மாள். இரண்டாவதாக பேயாட்டி கோட்டை பெரிய கருப்பருதுணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக R N Prabhuraman.
ஆ இங்கிட்ட வச்சுக்க.
Lorry bus சாரதியில் கவனம், லாரி பஸ்.
ஓடி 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 ஓடி
மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர்.
அண்ணா ஓடி ஓடி ஓடிங்கண்ணா. அண்ணா ஓடி லைட்டாக ஓடிங்க.
நான்காவதாக Amaravathi Pudur Velukrishnan Ambalam K Pudupatti K Ambal K S P Ganapathi. போட்டும். லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, பசு கிடக்கு, கார் போடுமியா, கார் போடுமியா.
ஆ இங்கிட்ட வச்சுக்க.
முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதனியா ஸ்ரீ ஆதனூர் ராமநாதன் சேர்வை நினைவாக தானியா ஸ்ரீ அவர்களுடைய மார்.
ஓடி ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி புரையம் சந்திரு.
ஆ ஓடி ஓடி
இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை, அதான் சொல்றேன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ மாடு கவனம் ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். போட்டுமியா போட்டுமியா, எப்ப பைக் போங்க, பின்னாடி பாத்தீங்களா காவல்துறை அடிய, ஒரு பைக் இல்ல, போற பைக் போங்கப்பா, முன்னாடி போற பைக் போ. மூன்றாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வீடியோ நல்லா தள்ளி வாங்க, கார் போட்டு பைக் வாங்க. நான்காவதாக கைக்குறிச்சி jallikattu கதாநாயகன் தமிழ் செல்வன் பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன்.
நல்ல பெரிய ரோடு, சாரதிகள் நல்லா ஓட்டிக்கிறீங்க. யாரும் மாட்டுகளை அடைச்சிக்கிறாங்க, எந்த பஞ்சாயத்தும் சொல்லாதீங்க. அடுத்து டபுள் ராக் வந்துடும், கவனம். ரோடு வேலை நடக்குது, சாரதிகள் ரொம்ப கவனம். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தஞ்சை மாவட்டம், திருச்சி மாவட்டம். மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதனியா ஸ்ரீ ஆதனூர் ராமநாதன் சேர்வு நினைவாக தானியா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. கார்போட்டும் கார்போட்டும். நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை. பத்து கிடக்கு, கவனம் கவனம் கவனம். பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி. போட்டு கார் போட்டு கார் ஓட்டுமியா, கார் ஓட்டுமியா, மாடு பக்கத்துல.
ஆ ஓடி ஓடி ஓடி. ஆ ஓடி ஓடி ஓடி. ஆ இல்லை வரேன் வரேன் வரேன்.
மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை. அப்பா பைக்கு முன்னாடி போங்க, சொல்றே கேளுங்க.
நல்லா இறக்கிய மாடு வருது. நல்லா இறக்கிய மாடு வருது.
போறாம
ஓடி ஓடி.
மூணு மாடு தனியா பிரிஞ்சு
ஆ ஸ்லோ.
வளர்த்தாட பஸ் ஸ்டாண்ட்ல மாறு. ஏ வளர்த்தாட பஸ் ஸ்டாண்ட்ல மாறு. வளர்த்தாட பஸ் ஸ்டாண்ட்ல மாறு. வளர்த்தாட பஸ் ஸ்டாண்ட்ல மாத்து மாட்ட.
மீண்டும் முதலாவதாக காரைக்குடி
அதான் ஸ்லோவாக போய்.
ஏ ஓட்டா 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 மாட்ட.
ஆதனூர் ராமநாதன் தேர்வு நினைவாக தானியா ஸ்ரீ அவர்களுடைய மார்.
போங்கடா. ஏ போங்கடா மாடு வருது. ஏ மாட்டை வளர்த்தாட சாக்க மாட்டா.
இரண்டாவதாக Konnankadu Nakshatra Darshan K Pudupatti K A Ambal K S P Ganapathi. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பருதுணை பாதனக்குடி ஐயா
போக முடியாது, அடைச்சிட்டாங்க.
ஆ ஓடி ஓடி ஓடி
நினைவாக அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் எஸ் பிரபு ராமன்.
ஆ போவா.
நான்காவதாக Maruthur N S M Akbar Mavilankavu A S A Surya brother போட்டும்.
ஓடி ஓடி ஓடி.
ஐந்தாவதாக கொண்டோக்கி மருதுபாண்டிய வல்லாள தேவர். கார்போர்டு கார்போர்டு கார்போர்டுங்க கார்போர்டுங்க. கடத்தரவு மதியமே கவனம்.
ஓடி ஓடி ஓடி
கார் போ, கார் போ. தற்பொழுது ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி எஸ் எம் கே முருகன் ஜனனி சாமி மட்டும் ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு.
ஓடி ஓடி ஓடி.
ஆறாவதாக பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன் கைக்குறிச்சி jallikattu பேரவை தமிழ் செல்வர்.
அண்ணா ஓடி ஓடி ஓடி
ஏழாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi Amaravathi Pudur Velakrishnan Ambalam.
ஓடி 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 ஓடி. நான் ஓட்டிக்கிறேன் பயப்படாம.
எட்டாவதாக பாலக்குடிப்பட்டி செம்முனீஸ்வரர் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள் ரோஷனலி பாபா.
அண்ணா ஓடி ஓடி அண்ணா மாடு பார்த்து.
ஆனால் பறக்கிற ஓட்டு மிச்சமில்லாத ஓட்டு ஐம்பதாயிரத்தி ஒண்ணு, கொடிக்கு மூவாயிரம். நாட்டாணி சூர்யாவா, தெற்குப்பட்டி பிரேமா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, ஆட்டூர் ஆத்மநாதனா, கொல்லநோயல் மணி அம்பலமா, வெங்களூர் அங்குசாமியா, தெற்குப்பட்டி கணேசனா. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக கார்போர்டு அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாத நினைவாக ஆர் என் பிரபு ராமன் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா, வாத்தலை காடு நீலகண்டன். இரண்டாவதாக சிவகங்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி கே அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் மேலப்பட்டு சந்திரு. நான்காவதாக Marungur N S M Akbar Mavilangavayal A S K Surya brother. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா கருத்த கண்ணன்.
அண்ணா ஓடி ஓடிண்ணே.
ஆறாவதாக கைக்குறிச்சி அலங்காநல்லூர் புதூர் jallikattu பேரவை தமிழ் செல்வன் பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன்.
அண்ணா ஓடி ஓடி. அண்ணா ஓடிண்ணே ஓடிண்ணே மாட்டு.
ஏழாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். கார் போட்டு கார் போட்டு
குறையா
அந்த டிராக்லேயே வாங்க. அப்படியே பண்ணீங்க சார். அதான் சார், இதைத்தான் சார் கேள்விப்பட்டோம். அந்த ஜேசிபி பக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிட்டு வர்றத பாரு. தனிமையில எதுலையுமே அடக்க முடியாது. கொசு வலையிலேயே வந்துருவாங்க இவ்வளவு உள்ள. போட்டுமியா போட்டுமியா. லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, அப்படியே வாங்க, வரிசை கட்டியே வாங்க. ஒண்ணும் இல்ல, வரிசையே வாங்க. ரெண்டு லாரி கிடக்கு, சாரதிகள் கவனம், வரிசையிலே வாங்க.
அண்ணா ஓடி ஓடி. ரைட்டாக ஓடிங்கண்ணே. மாடு பார்த்து.
மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பாதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாத நினைவாக ஆர் என் பிரபு ராமன்.
இரண்டாவதாக Konnakkadu Natchathira Darshan K Pudupatti K Ambal. மூன்றாவதாக Mavilangavayal A S K Surya brother Marangur N S M Akhtar. போட்டு போட்டு போட்டுமியா போட்டுமியா குறைக்காதயா.
ஓடி ஓடி இல்லை இல்லை ஓடி.
பைக் போகுப்பா, பைக் போகுப்பா, முன்னாடி போற பைக்கு. ஸ்ரீ அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக Kattakurichi S M K Murugan Janani பால் பண்ணை ஓனாங்குடி லாரிகளும் லாரிகளும் திருமண கவனம் லாரி சின்னப்பூர் ரெண்டு பக்கமும்.
ஆ ஓடி ஓடி அண்ணா ஓடி அது ஸ்லோவாக போய்க்க.
ஆறாவதாக பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிடாரி அம்மன் கைக்குறிச்சி அலங்காநல்லூர் புகழ் jallikattu பேரவை தமிழ் செல்வன். மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக கார் போயிட்டே இருக்கட்டும். Aranthangi ex M L A C Ramanathan நினைவாக ஆர் என் பிரபுராமன். பஸ் கிடக்கு வளைவுல
ஓடி ஓடி யாரும் ஆரம்பிக்க.
வளைவு மாறி இருக்கு போட்டு
ஓடி ஓடி போயிடும் அண்ணா, ஓடி போயிடும் அண்ணா, ஓடி ஓடி போயிடும்.
மீண்டும் முதலாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர் துணை மதனக்குடி. அதான் சரி, அங்க வச்சிருக்கு செக்கு எல்லாருக்கும்.
ஆ ஓடி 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 அண்ணா ஓடி ஓடி ஓடி
போட்டுக்காரு போட்டுக்காரு மாட்டின வரைக்கும் தெரியலாம். போட்டு போட்டும்னே போட்டும்னே.
ஆ ஓடி
பதனக்குடிய ராமநாதபுரம் மாவட்டம் மரந்தூரா மாவிலங்காவையில் சுப்பையாவா நாட்டாணி சூர்யாவா நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணனா வாத்தலைகாடு நீலகண்டனா எங்க பாப்போம்.
ஆ ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மாடு கவனம். சென்றுல கட்ட இருக்குப்பா, கட்ட இருக்கு, மாடு கவனமா ஓட்டிக்கங்க. மீண்டும் முதலாவதாக பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபு ராமன் திராவிட முன்னேற்ற கழகம் சூர்யா பிரதர்.
ஆ ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக Konnakkadu Natchathira Darshan K Pudupatti K A Ambal. நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதனியா ஸ்ரீ ஆதனூர் ராமநாதன் சேர்வை நினைவாக தானியா ஸ்ரீ அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கே கத்தக்குறிச்சி எஸ் எம் கே முருகன் ஜனனி பால் பண்ணை.
ஆ ஓடி ஓடி
ஆறாவதாக கைக்குறிச்சி அலங்காநல்லூர் புகழ் jallikattu பேரவை தமிழ் செல்வன் பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிடாரி அம்மன்.
ஏழாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
ஓடி ஓடி அண்ணா ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பத்து வண்டிகள் வருது. இடையில ஒரு கார் ஒண்ணு பதனக்குடியா மருங்கூரா.
அவனை வீடியோ என்ன லைட்டாக ஓடி
நீண்ட நெடிய போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் தான் ரெண்டுமே.
ஓடி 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 ஓடி.
மருங்கூர் என் எஸ் எம் மித்தரா, பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமனா.
அண்ணா கொடி என்ன பண்ண?
கொடி என்ன நடுமாடே என்ன வரலையே.
Okay okay.
Bharathi காலேஜில் காட்டு அந்த காலேஜ் இருக்குல்ல வெங்கடேஸ்வரம்.
ஆ ஆ ஓடி ஓடி அண்ணா ஓடி லைட்டாக ஓடி. கொஞ்சம் அட்வான்ஸாக ஓடி. மாடு ரொம்ப கஷ்டம்.
பயப்படாத, அப்படிலாம் கொஞ்சம்
அதுக்காண்டி இல்லை மாட்டு. ஆ
மீண்டும் முதலாவதாக
அவங்க கோயில்கிட்ட போய் கார்த்தி கார்த்தி
ஆ
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக Aranthangi ex M L A C Ramanathan நினைவாக R N Prabhuraman. Kattakurichi S M K Neelan Janani ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரஜினியா ஸ்ரீ
மாட்டோட போயிரு போயிரு.
ஆ ஓடி ஸ்லோ ஸ்லோ ஓடி ஓடி லைட்டாக ஓடி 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 லைட்டாக ஸ்லோவாக போய் அப்படியே ஸ்லோவாக.
தண்ணி விட்டுங்கடா. ஏன்னா நின்று தண்ணி கருமத்தை தண்ணி
ஆ ஓடி ஓடி
கொடி அங்க கொடி இது நடுமாடு நடுமாடு.
ஆ ஓடி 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 போயிடும் போயிடும்.
ஏ கொடியில தண்ணி விட்டுங்கடா காளி மாட்டா.
ஓடி ஓடியா போயிடும். நம்ம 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 முன்னாடி போயிடும். ஓடி.
ஆ ஸ்லோவாக போய்க்கணும். ஆ ஸ்லோ ஆ ஸ்லோவாக போய்க்கணும். ஆ ஸ்லோ ஸ்லோ ஆ
பத்து கோடி கோடி
ஆ ஸ்லோ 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 ஆ நிப்பாட்டி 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 நிப்பாட்டி. ஸ்லோ ஸ்லோ ஓடி ஓடி ஓடி
ஆமா இல்லையே அண்ணே, விடாத விடாத, மாடெல்லாம் ஒண்ணு வந்துட்டாங்க.
ஓடி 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 பார்த்து பார்த்து ஓடி ஓடி ஆ பார்த்து போங்க. ஆ ஓடி ஓடி ஆ ஓடி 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 லைட்டாக ஓடி
மீண்டும் முதலாவதாக மருங்கூர் என் எஸ் அக்தர்
ஓடி ஓடி லைட்டாக ஓடி. அட்வான்ஸாக ஓடிங்க.
மாவிலங்காவூர் வேவேஸ்ரீ சூர்யா பிரதேஷ் அவர்களுடைய இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்ஜன் அவர்களுடைய மாடு.
அதான் மாடு ஓடுதானே?
உங்களுக்கு என்ன இடிக்கலையே?
இல்லை இல்லை, எனக்கு வேணாம். அதான் ஓடி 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 லைட்டாக முன்னாடி போய்
மூன்றாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ ஆதனூர் ராமநாதன் தேர்வு நினைவாக தானியா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி மாமா மாமா
தற்பொழுது ஐந்தாவதாக பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன் கைக்குறிச்சி தமிழ் செல்வன் அவர்களுடைய மாடு.
அங்கிட்ட வச்சுக்கண்ணே. ஆ அப்படியே அப்படியே வச்சு.
தற்பொழுது ஆறாவதாக Kathakurichi S M K Murugan Janani பால் பண்ணை. கமிட்டி ஒரு ஆள் போங்க, அந்த பைக்கை போட சொல்லுங்க. இரண்டாவதாக நான் கொன்ன அந்த பைக்கை போட சொல்லுங்க.
ஆ ஓடி ஓடி
அண்ணே இந்த ட்ராக் நான் திரும்ப அந்த ட்ராக்ல திரும்பிடணும். சுப்பையானே களிமண்ணு அங்கன்னே கவனமா இருக்கணும். அடுத்த ட்ராக் நான் திரும்ப என் பின்னாடியே திரும்பிடுங்க. அந்த ட்ராக் ரோடு பிளாக் பண்ணியாச்சு.
எப்படி இல்லை இல்லை இல்லை.
கவனமா இருக்கணும். கவனமா திரும்பிக்கங்க. மூணு சாரதிகளுக்கு சொல்லி ட்ராக் மாறிக்கங்க.
ஓ தம்பியா மாடு மாற போதியா பாக்கு.
ஏ பைக்கு நின்று வாங்க. ஆ போட்டுமியா போட்டுமியா. இதே மாடு மாற நீங்களும் அந்த ட்ராக்லயே வர்றீங்க. ஏ பைக் கூட வாங்க முன்னாடி.
முருகன்னா எங்க இப்ப மாடு ஓடுதே முருகன் எங்க ஆளு பேரு முருகன்?
மீண்டும் முதலாவதாக Marungur N S M Akhtar Mavilangavayal A S K Surya brother.
ரெண்டு பொம்பளை பிள்ளையா? வி கே முருகன் சொல்லுவாளே, சமப்பாடு வி கே முருகன் சொல்லுவாளே அவரா?
இரண்டாவதாக கொண்டாக்காடு சப்பா பரிசு அஞ்சு. நாலாம் மாடு அஞ்சாம் மாடு பின்னாடி வருது. உங்களுக்கு எல்லாம் கண்ணு தெரியுதா இல்லையாடா?
முருகன் நிறையா எங்க ஊர்ல.
நீங்க எல்லாம் மனுஷன் தானா?
ஆ ஓடி ஆ ஓடி அண்ணா ஓடி ஓடி லைட்டா.
எதுக்கு தானே பந்தயத்தை அப்படி கெடுக்கிறீங்க? அதெல்லாம் பாவம். முதல் எல்லாரும் முதல்ல போட்டு தானே மாடு ஓட்டுற.
அண்ணா
அஞ்சு மாடு சேர்த்து விடுங்க. கார் போட்டுமியா.
அங்கிட்ட வச்சுக்கண்ணே.
அந்த அஞ்சு மாட்டை விட்டுட்டு பின்னாடி வாங்கடாப்பா, நல்லா இருப்பீங்க உங்களுக்கு.
ஓடி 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 ஓடி
ஆத்மநாதன்
ஆ ஓடி ஓடி லைட்டா ஓடி.
எப்பா கமிட்டி போங்கயா. அஞ்சு பரிசு இருக்கியா? மூணு மாடு தான் வருது, ரெண்டு மாடு சேர்த்து விடுங்கயா. இரண்டாவதாக Mavilangavayal A S K Surya brothers Marungur N S M Akhtar.
அண்ணா ஓடி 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 மாடு.
மூன்றாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர்.
அண்ணா ஓடிங்கண்ணே.
நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதனியா ஸ்ரீ ஆகனூர் ராமநாதன் தேர்வு நினைவாக தானியா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. சட்டருக்கு கவனம் அங்கண்ணே. ஐந்தாவதாக பிட்டாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன் கைக்குறிச்சி jallikattu பேரவை. அண்ணன் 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 இப்பதான் சொன்னேன் பைக் அதுல வரக்கூடாதுன்னு. உங்களுக்கு ஒரு டிராக் கொடுத்தாச்சா அதுல வந்துருங்க. வராதிய மூணு மாட்டுக்கு முன்னாடி பைக் வராதிய.
ஆ ஓடி ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கார்போட்டுமியா K Pudupatti K Ambal. போட்டு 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 கார் போட்டு நம்ம போடு சென்று போகணும். மாடு கூட வருது சார். விளம்பர வண்டியை விட்டுருங்க சார். பாக்கி பைக்குகளை மறிங்க, விளம்பர வண்டியை விட்டுருங்க. மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு கே புதுப்பட்டி கே அம்பாள்.
அண்ணா ஓரம் கட்டிக்கணும் எப்படி?
இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் A S K Surya brother. மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர்.
பாடி பாடி ஸ்லோ பண்ணு. சும்மா லைட்டாக ஸ்லோ பண்ணு. சும்மா அப்படியே விடு. ஆ அப்படி
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து பத்து வண்டிகள், அதுல மூணு மாடு தனியா.
ஓடி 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 ஓடி.
மாட்டோட வாங்க, நாலாவது வந்து இருக்கு, மாட்டோட வாங்க.
அண்ணா அப்படியே அப்படியே ஓரம் கட்டினேன்.
முதமாடு கொன்னக்காடு கே புதுப்பட்டி.
ஆ ஓடி ஓடி. ஆ ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. ஓடி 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 ஓடி.
முன்னாடி போயிடவா?
ஆ பைக்
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி கே அம்பாள் கே கணபதி அவர்களுடைய மாடு கார்போர்டு.
ஓடி ஓடி ஓடி. அப்படியே பைக் ஓடி ஓடி. ஆ ஸ்லோ பையன்.
இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் A S K Surya brother car போட்டு கார் போட்டுமியா கார் போட்டுமியா. அண்ணே பைக் போங்கண்ணே, அண்ணே பைக் போங்கண்ணே. மூன்றாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக காரைக்குடி ஆதனூர். ஐந்தாவதாக கைக்குறிச்சி.
ஆ ஓடி. ஆ ஓடி ஓடி ஓடி.
போங்க போங்க.
ஆமாம் ஆமாம் போயிரு. ஆ போய்
முதல் மாடு தனியா, இரண்டாம் மாடு தனியா, மூணாம் மாடு தனியா.
ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷன் அவர்களுடைய மாடு. அப்பா உனக்கு எங்கிட்டா ஒரு சைடு ஓரம் கட்டுற டிரைவர் கவனமா இருந்துக்க. அப்படியே உனக்கு வலது பக்கம் ஓரம் கட்டுவ.
ஆ ஓடி ஓடி. ம் நான் விட்டுறேன், போட்டுனேன்.
பத்திரவா?
ஆ
தற்பொழுது இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவில் A S K Surya brother. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம்
ஆ என்ன எவ்வளோ தூரண்ணே?
இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
கொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷன்.
ஆ ரைட் ஓகே. ஓடி ஓடி நான் போயிடும். ஆ ஓடி ஓடி ஓடி. அண்ணா ஓடி ஓடி நான் போயிடும். ஓடி ஓடி
முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷன் கே புதுப்பட்டி கே அம்பாள் மாடு தனியா மைக்கொண்டிக்கு முன்னாடி அரிம்புரத்தை சார்ந்த சலீமும் சந்திர ஒன்ற மாடு.
ஓடி ஓடி ஓடி.
தற்பொழுது இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் A S K Surya brother. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர்.
பண்ணி பண்ணி பண்ணி.
நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. ராமநாதபுரம் மாவட்டம் மருந்தூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் ஏ எஸ் கே சூர்யா பிரதர் அவர்களுடைய ஆதனூர் ராமநாதன் தேர்வு நினைவாக தனியா சிங்கவேலுடைய மாடு. முத மாடு தனியா, ரெண்டாவது மாடு தனியா, மூணு நாலு தனியா. முத மாடு அவுத்தாச்சி கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கே புதுப்பட்டி கே எம்பாள். இரண்டாவது பைக்கில் போகுப்பா. மூன்றாவதாக செங்கோட்டி மருது பாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேவர் நினைவாக உதயவாசல் ஆதனூர் ராமநாதன்.
மணி மணி.